வணக்கம் நண்பர்களே. நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில அரசியல் கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில தமிழகத்துல திமுக அமைச்ச தொகுதி பங்கீட்டு குழு காங்கிரஸ் கட்சியோட முதல் கட்ட பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்ததா வரக்கூடிய பிப்ரவரி மாசம் 3ஆம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோடையும், பிப்ரவரி 4ஆம் தேதி மார்க்சிஸ்ட் கட்சி மற்றும் மதிமுகவோடையும் மக்களவை தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு பற்றி திமுக பேச்சுவார்த்தை நடத்திருக்கு. திமுக தலைமையிலான கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டிருக்க நிலையில அதிமுக கூட்டணி பற்றிய கேள்வி எழுந்திருக்கு. கடந்த நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வச்சு போட்டியிட்ட அதிமுகவுக்கு பின்னடைவு தான் ஏற்பட்டது. இதன் காரணமா நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தலில் தோல்விதான் கிடைச்சது. இதையடுத்து பாஜகவோட கூட்டணி வச்சா தமிழகத்துல சிறுபான்மையினருடைய வாக்குகள் கிடைக்காது அப்படின்னு உணர்ந்த அதிமுக பாஜக கூட்டணியில இருந்து விலகுச்சு. அதனால மிகப்பெரிய கூட்டணி அமைக்கிறதுக்கு அதிமுக தலைமை திட்டம் போட்டது. குறிப்பா பாமக, தேமுதிக, தமாக உள்ளிட்ட கட்சிகள் இணைக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. இதே போல பாஜக தலைமையும் பாமக, தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. இந்த பரபரப்பான சூழ்நிலையில அதிமுக சார்பா பாமக மற்றும் தேமுதிக கிட்ட தாங்கள் விருப்பப்படக்கூடிய தொகுதிகள் எது, எதிர்பார்ப்புகள் என்ன அப்படின்னு விளக்கம் கேட்டிருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. அதே நேரத்துல நாளைக்கு நடக்கக்கூடிய பாமகவோட பொதுக்குழு கூட்டத்துக்கு அப்புறம் தான் கூட்டணி பற்றி முடிவெடுக்கப்படும் அப்படின்னும், இதுவரைக்கும் அதிமுகவோட பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கல அப்படின்னும் பாமக வட்டாரம் தெரிவிச்சிருக்காங்க. யாரோட யார் கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கறத நாளைக்கு பார்க்கலாம்.